ஒருவர் மற்றவர்கள் மூலமாக கல்வி Zikir கற்றுக்கொண்ட பிறகு பையத்து பெறாமல் Zikir செய்யலாமா? பையத்து இல்லாமலே Zikir செய்யலாம். Zikir செய்யறதுக்கு பையத்து ஷரத்து இல்லை. யார் வேண்டுமானாலும் யார் மூலமாக ஒரு லத்தீஃபாவோ 7 லத்தீஃபாவோ நீங்கள் Zikir கற்றுக்கிறீங்க, நீங்கள் செஞ்சிட்டு இருக்கலாம். அந்த எப்போ இந்த கல்வி Zikir செய்ய ஆரம்பிக்கிறாங்களோ இந்த ஃபேஸ் அவேசி நிஸ்பத்தில் ஃபேஸ் உடனே கிடைக்கும், கனெக்ஷன் கிடைச்சிடும். பையத்து பெறாமல் Zikir செய்யலாமா அப்படின்னு பையத்து பெறத்தாவே இல்லை. ஆனால் அவங்க வந்து 7 லத்தீஃபாக்கள் வெளிச்சமான பிறகு முராக்கபா சுலூக் படித்தரத்துக்கு போகணும்னா பையத்து செஞ்சாகணும். வெளியில யார் மூலமாக மெடிக்கல் புக்ஸோ இல்லை வேற என்ன நூல்களோ நீங்கள் வாங்கி படிக்கிறீங்க அப்படின்னும் போது அது எந்த காலேஜ்லேயோ எந்த ஒரு ஸ்கூலுக்கும் பர்மிஷன் தேவையில்லை. ஆனால் அந்த ஸ்கூல் மெத்தடில் அவங்கள்ட்ட போய் நீங்கள் அடுத்த கிளாஸ் அடுத்த கிளாஸ் போகணும் அப்படின்னும் போது நீங்கள் அந்த ஸ்கூலுக்கு போய் சேர்ந்தாகணும். அப்படி தான் அடுத்தடுத்த கிளாஸுக்கு போக முடியும். இதில் அப்படித்தான் நீங்கள் ஒரு முராக்கபா ஒரு படித்தரத்துலேருந்து அடுத்த படித்தரத்துக்கு போகணும் அப்படின்னும் போது ஒன்று இந்த படித்தரம் தானே அடைய முடியாது. 1000 வருஷம் நீங்கள் தனியாக பயிற்சி செஞ்சாலும் உஸ்தாத் இல்லாமல் எப்படி ஸ்கூல்லையோ மதரசாலேயோ நீங்கள் வந்து வெளியில் தனியாக ஓதிட்டு உங்களை யாரும் ஆலிம்னு சொல்ல மாட்டாங்க. சில சூறாக்களை நீங்கள் தெரிஞ்சிக்கலாம், சில ஃபிக்ஹ் கிதாபுகளை படித்து சில ஹதீஸ்களை படி தெரிஞ்சிருக்கலாம் மொழியில், உங்களை யாரும் ஆலிம்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்கு ஒரு ஆலிம் ஆகணும்னாக்கா அந்த மதரசாவோட சனது வேணும். அதே மாதிரி தான் டாக்டரேட்டாக இருந்தாலும் இன்ஜினியராக இருந்தாலும் எங்கே படிச்சீங்க என்ன செய்து கேட்பாங்க அதை. அப்போது அந்த படித்தரத்துக்கு போகணும் அப்படின்னும் போது நீங்கள் பையத்து செஞ்சாகணும்.